தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்று வெளிவந்திருக்கிறது. முதலில் நாம் சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். மகாராட்டிராவில் நடந்த திருமணங்களுக்கான நடத்தை விதி கூட்டத்தில் திருமணங்கள் எளிமையாக நடத்த வேண்டும், ஆடம்பர விழாக்கள் வேண்டவே வேண்டாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. படிப்பை பாதியில் நிறுத்தினால் விசா ரத்து செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளது.
ஹிந்துத்துவாவை முன்னிலைப்படுத்திய சவார்கர் பெயரினை 1950ஆம் ஆண்டு சின்னங்கள் மற்றும் பெயர்கள் சட்டத்தின் கீழ் பாதுகாக்க கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது.
சென்னையில் உள்ள 2 வயது முதல் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை அருகில் உள்ள குழந்தைகள் மையங்களில் கண்டிப்பாக சேர்க்கும்படி பெற்றோருக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் சகடே அறிவுரை வழங்கியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் மூலம் 1806 குழந்தைகள் மையங்களில் சத்துமாவு ஊட்டச்சத்துடன் கூடிய கலவை உணவு வழங்கப்படுகின்றன என்று தெரிவித்துள்ளார்.
ராமன் ஒரு புராண கற்பனை பாத்திரம் என கடந்த மாதம் அமெரிக்காவில் நடந்த கலந்துரையாடல் கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தியின் பேச்சுக்கு எதிரான குற்றவியல் புகாரை வாரணாசி நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
அங்கீகாரமற்ற நர்சரி பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்துள்ளார்.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான பொது பிரிவினருக்கான தரவரிசை பட்டியல் 30ஆம் தேதி வெளியிடப்படும் என்று அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் அறிவித்துள்ளார்.
தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு குறித்து காவல்துறை அதிகாரிகளுடன் காவல்துறை தலைமை இயக்குனர் சங்கர் ஜிவால் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார்.
பெட்ரோலிய நிறுவன அதிகாரிகளுடனான நடந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததை அடுத்து டேங்கர் லாரி உரிமையாளர்களின் போராட்டம் 5வது நாளாக நீடிக்கிறது. இதனால் டீசல் பெட்ரோல் தட்டுப்பாடு அபாயம் ஏற்பட்டுள்ளது.
மியான்மர் நாட்டிலிருந்து படகு மூலம் தப்ப முயன்ற 400 அகதிகள் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர்.
பயணச்சீட்டு பரிசோதகர்கள் மீதான ஆத்திரத்தில் ரயிலை கவிழ்க்க முயன்ற சாமியார் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஜூன் 19ஆம் தேதி மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு நடைபெறும் தேர்தலில் திமுக சார்பில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். வழக்கறிஞர் P. Wilson, S.R. Sivalingam, Rokkaya Malik என்கின்ற கவிஞர் சல்மா ஆகியோர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
இந்நாளில் அருப்புக்கோட்டை அருகில் உள்ள சுக்லம் நத்தம் கிராமத்தில் 1928ஆம் ஆண்டு மே மாதம் இதே தேதியில்தான் முதல் சுயமரியாதை திருமணத்தினை தந்தை பெரியார் தலைமையேற்று நடத்தி வைத்திருக்கார். அது தொடர்பான ஒரு பெட்டி செய்தி விடுதலையில் வந்திருக்கிறது. அதை வாசகர்கள் அனைவரும் படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சில செய்திகளை நாம் இப்பொழுது விரிவாக பார்க்க இருக்கிறோம்.
இன்றைய தலைப்புச் செய்தி, ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். கொள்கை எதிரிகளோடு கூட்டணி வைக்கும் கட்சிகளாலும் சினிமா ரசிகத்தன்மையை அரசியலாக்கும் கட்சிகளாலும் தமிழ்நாட்டு உரிமைக்கு குரல் கொடுத்து வலுவான கூட்டணி அமைத்து நல்லாட்சி நடத்தி வரும் திராவிட மாடல் ஆட்சியை அசைக்க முடியாது. ஆர்எஸ்எஸ்ஸினுடைய இந்த வியூகம் தமிழ்நாட்டில் தோல்வி அடையும் என்று அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் அவர் அந்த அறிக்கையில் கூறும்போது, இந்திய ஒன்றிய அரசின் கீழ் இயங்கும் நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் சென்று கூட்டாட்சி என்கின்ற அடிப்படையில் முதலமைச்சர் பிரதமரை சந்தித்ததை வைத்து இங்கே அரசியல் ரீதியாக பல்வேறு அவதூறுகள் கிளப்புவதற்கு பதிலளித்து பேசியிருக்கின்றார். தமிழ்நாட்டின் நலன் உரிமைகள் மீது உண்மையான அக்கறை இருந்தால் ஒன்று சேர்ந்து நிதி தேவைக்கு குரல் எழுப்ப வேண்டாமா? அது சலுகை அல்ல, நம் உரிமை. நாம் கேட்கும் நிதி மாநிலங்களிலிருந்து வசூல் செய்த பங்களிப்பை அடிப்படையாக கொண்டது என்ற பொதுநலம் பார்வை கூட இவர்களுக்கு இல்லை என்று விமர்சித்துள்ளார். கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, மகன் செத்தாலும் பரவாயில்லை, மருமகள் கைம்பெண் ஆனால் போதும் என்று. அதுபோல் இவர்கள் நடந்து கொள்வதாக தெரிவித்திருக்கின்றார். மலையை அசைத்துவிட மண்ணாங்கட்டிகளால் முடியாது, மின்சாரத்துடன் மின்மினிகள் போட்டியிட்டு வெற்றி பெறவா முடியும் என்று எதிரிகளுக்கு தெரிவித்திருக்கின்றார். ரேஸ் குதிரைகளோடும் ஜட்கா குதிரைகளும் மண் குதிரைகளும் பொய்க்கால் குதிரைகளும் போட்டி போட்டு ஓடுவது காட்சி ஊடகங்களுக்கு வேண்டுமானால் தீனியாகலாம், ஆனால் அது கவைக்கு உதவாது என்பதை காலம் விரைவில் உணர்த்தும் என்று தெரிவித்திருக்கிறார்.
அடுத்ததாக ஒரு அறிக்கையை ஆசிரியர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமையின் போது நிகழ்ந்த நிகழ்வை சென்னை மகளிர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பு என்று ஆசிரியர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிக்கிய நபரை குற்றவாளி என்று சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதை வரவேற்கிறோம். நீதி வெல்லுகிறது. மனித மிருகங்களுக்கு உரிய தக்க தண்டனையை தந்து பாலியல் குற்றவாளிகளுக்கு தக்க எச்சரிக்கையாக தடுப்பணையாகவும் இத்தீர்வு அமையும் என்று எதிர்பார்க்கலாம். ஜூன் 2ஆம் தேதி தண்டனை விவரம் தெளிவுபடுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 5 மாதங்களில் விரைந்து விசாரித்து நீதி வழங்கியது பாராட்டத்தக்கது. நீதிமன்றங்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் நமது பாராட்டு என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். மற்றும் ஒரு முக்கியமான செய்தி, சமூக நீதியை ஒழித்து கட்டும் ஒன்றிய பிஜேபி அரசு. கடந்த மே 22ஆம் நாள் அன்று டெல்லி பல்கலைக்கழக வளாகத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சென்று மாணவர்களுடைய உரையாற்றிய காட்சிப்பதிவு அவரது சமூக வலைதள பக்கமான யூடியூபில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதில் பேசியிருப்ப கருத்துக்கள் தான் இன்றைக்கு நாடு முழுவதும் பரவலாக வைரலாகி கொண்டிருக்கிறது. அதில் அவர் கூறியது என்னவென்று சொன்னால், அரசு பணி நியமனங்களில் தகுதியானவர் இல்லை என்று கூறி உரிமை மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தாழ்த்தப்பட்ட மற்றும் பட்டியல் பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் கல்வி மற்றும் தலைமை பதவி அடைய விடாமல் செய்யும் சதி என்று தெரிவித்திருக்கிறார். தகுதியானவர் இல்லை என்பது இப்போது புதிய மனு தர்ம விதியாக மாறிவிட்டது. இதனால் தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் OBC பிரிவினர் தகுதியை வேண்டுமென்றே தகுதியற்றவர்கள் என்று அறிவிக்கப்படுகிறார்கள் என்று குற்றம் சாட்டி கூறியுள்ளார். இது அவர்களை கல்வி மற்றும் தலைமை பண்புகளிலிருந்து விலக்கி வைப்பதற்காகவே என்று ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கிறார். மேலும் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் கல்வி என்பது சமத்துவத்திற்கான மிகச்சிறந்த ஆயுதம் என்று கூறியதை சுட்டிக்காட்டி பேசிய ராகுல் காந்தி அவர்கள், இது ஒரு விதிவிலக்கு அல்ல என்றும், இதுபோன்று டெல்லி பல்கலைக்கழகத்தில் 60% அதிகமான பேராசிரியர் பணியிடங்களும் 30% அதிகமான இணை பேராசிரியர் பணியிடங்களும் தகுதியானவர்கள் இல்லை என்று கூறி காலியாக வைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்ல, IIT, மத்திய பல்கலைக்கழகங்கள் என எல்லா இடங்களிலும் இதே சதி நடப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த அதிகரித்து வரும் ஏற்றத்தாழ்வுக்கு எதிராகவே நமது போராட்டம். இதற்கான தீர்வு ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீட்டில் 50% உச்சவரம்பை நீக்குதல், தனியார் நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு அளிக்கும் சட்டப்பிரிவு, தாழ்த்தப்பட்டுள்ள பழங்குடியின மக்களுக்கு உரிய நிதி உதவி அளிக்கும் SC/ST துணை திட்டம் ஆகியவைதான். அப்போதுதான் நீதி கிடைக்கும் என்று ராகுல் காந்தி அவர்கள் கூறியிருக்கிறார்.
இன்னொரு செய்தி இரண்டாம் பக்கம் வெளியாகி இருக்கிறது. கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கிறது என்று தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் சிறப்பு கட்டுரை ஒன்று வெளியிட்டுள்ளது. அந்த கட்டுரை தொடர்பான செய்தி இரண்டாம் பக்கத்தில் இருக்கின்றது. அந்த கட்டுரையில் 2024-25 ஆண்டுக்கான சமக்ர சிக்ஷா நிதியில் ஒன்றிய அரசின் பங்களிப்பு முழுமையாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்து போராடி வருவதையும், இத்திட்டத்திற்கான நிலுவைத் தொகையை வழங்க உத்தரவிடக் கோரி ஒன்றிய அரசுக்கு எதிராக மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளதையும் இந்த கட்டுரை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் இன்றைய தலையங்கம் நீட் தேர்வில் தொடர்ச்சியாக ராஜஸ்தானின் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்வதின் பின்னணியை அலசுகிறது. மேலும் ஏராளமான செய்திகள் இன்றைய விடுதலை முழுவதும் இருக்கின்றன. வாசகர்கள் அவசியம் கூர்ந்து படித்து உணர வேண்டும். இதுபோன்ற உரையாடல்கள், முக்கிய உரைகள், நேர்காணல்கள், திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள் Periyar vision OTTயில் தொடர்ச்சியாக ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.